நாம் தமிழர் கட்சி மட்டும் ஒரு முடிவு எடுத்தது. அண்ணன் வந்துட்டு சொன்னாரு, நீங்க என்கிட்ட இருந்து எந்த சின்னத்தை பறித்து கொண்டாயோ அந்த சின்னத்தை நான் மீட்டெடுத்து கொண்டு வருவேன் அப்படிங்கிறத அவர் உறுதியா இருந்தார். அப்ப இன்னொரு ஹிடன் டீட்டெயில் கூட அதுல இருக்கு, நீங்க பாத்திருப்பீங்களான்னு தெரியல. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா அது வந்துட்டு ஒரு ஏற்கலப்பையை பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உழவனுடைய சின்னம் அப்படிங்கறதான் வந்துட்டு நினைக்கிறது. ஆனா அதை நீங்க உற்று நோக்குங்க, நான் இப்ப சொன்ன பிறகு போய் பாருங்க.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு சின்னமாக மிக பிரபலமாக எல்லாரும் அறியப்பட்டது கரும்பு விவசாய சின்னம். சில அரசியல் சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லி உங்கள் தரப்பில் பேசுனதெல்லாம் பார்த்தோம். அந்த சின்னம் இல்லாதப்போ இப்போ மீண்டும் வந்து விவசாய சின்னம், ஆனால் ஏறு கலப்பையோட கிடைச்சிருக்குது. இந்த சின்னம் வந்து நம்ம இழந்ததை மீட்டோம்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது வெற்றியாக பார்க்குறீங்களா, இல்லை அதே கிடைச்சிருக்கணும்? இது எப்படி நாம் தமிழர் கட்சினே இந்த இந்த மீண்டும் வந்திருக்கக்கூடிய இந்த விவசாய சின்னத்தை எப்படி பார்க்குறீங்க?
முதல் விஷயம், எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த சின்னம் கிடைச்சதுல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இது வந்துட்டு இழந்ததை மீட்டோமான்னு கேட்டா இழந்ததை விடவும் அதிகமாக மீட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான் அதோடைய இதாக பார்வையா பார்க்கணும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னது போல எங்களுக்கு வந்துட்டு கரும்பு விவசாய சின்னம்ங்கிறத நாங்கள் 3 தேர்தலாக போட்டிட்டு அதை வந்துட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து, இன்னும் சொல்ல போனா டிஷர்ட்டு தொப்பியிலிருந்து இதுலேருந்து எல்லாத்துலேயும் அடிச்சு ஸ்டிக்கர் அடிச்சு எல்லாத்தையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்த பிறகு எங்களுக்கு அந்த சின்னம் கடைசி நேரத்திலேருந்து பறிக்கப்பட்டு அது கொடுக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லி பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி எல்லாமே பண்ணி பார்த்து முடியலை அப்படிங்கும்போது நாங்கள் கேட்ட எந்த சின்னத்தையும் கொடுக்காம நீங்க கேட்காத ஒரு சின்னத்தை தான் கொடுப்போம்னு அடம் பிடிச்சி மைக்கு சின்னத்தை எங்கள்கிட்ட கொடுத்தாங்க. அந்த மைக்கு சின்னத்தை வச்சு அண்ணன் சொன்னாரு, நீங்க எங்கள்கிட்ட இருந்து எங்க கொடுக்காம போயிருவீங்க, நான் விவசாய சின்னத்துல தான் போட்டியிடுவேன், நீங்க முடிஞ்சா பாருங்க அப்படின்னாரு. எங்க போக முடியும் இந்த சின்னத்தை எங்கள்கிட்ட இருந்து பறிச்சு கொண்டு அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருந்தார். அதை மீட்டெடுக்கும் விதமாக அண்ணன் வந்துட்டு நான் விவசாயியே மீட்டு கொண்டு வர்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுதான் அந்த 8.2% வாக்குங்கிறது. எங்களுக்கு மக்கள் கொடுத்த அங்கீகாரம் அது. நீ உன்னுடைய சின்னத்தை மீட்டெடுத்துக்கொள்னு மக்கள் எங்களுக்கு கொடுத்த உத்தரவு அது. அந்த உத்தரவின் அடிப்படையில தான் இந்த சின்னங்கிறது எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னாக்க மற்ற கட்சிகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரை இருந்த வரலாற்று ரீதியாக நீங்க எந்த கட்சியை எடுத்து பாத்தீங்கன்னாலும் ஒரு சின்னத்தில் போட்டியிடுவார்கள். அந்த சின்னம் வந்துட்டு அவர்களுக்கு ஒரு வெற்றியை தரும், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அந்த கட்சி மாறுது அப்படின்னா அந்த சின்னத்தை அவர்கள் உறுதி செய்து கொள்வார்கள். அது ரெட்டலையா இருக்கட்டும், சூரியனா இருக்கட்டும், மாம்பழமா இருக்கட்டும், பம்பரமா இருக்கட்டும், நீங்க என்ன சின்னம் வேணா எடுத்துக்கோங்க. அவர்கள் வெற்றி அவர்களுக்கு உறுதி தந்த அந்த சின்னத்தை அவர்களுடைய சின்னமாக அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். நாம் தமிழர் கட்சி மட்டும் ஒரு முடிவு எடுத்தது. அண்ணன் வந்துட்டு சொன்னாரு, நீங்க என்கிட்ட இருந்து எந்த சின்னத்தை பறித்து கொண்டாயோ அந்த சின்னத்தை நான் மீட்டெடுத்து கொண்டு வருவேன் அப்படிங்கிறத அவர் உறுதியா இருந்தார். அப்ப நீ மைக்கு சின்னத்தை எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு வந்துட்டு 8% வாக்கை கொடுத்து உங்களை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாத்தினது மைக்கு சின்னம் தான் அப்படிங்கும்போது அதை நான் எடுக்க மாட்டேன், எனக்கு விவசாயி தான் வேணும்னு அந்த சின்னத்தை மாற்றிய முதல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு.
இல்லை, இப்போ ஏற்கனவே வந்து கரும்பு விவசாய சின்னம் அரசியல் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டுச்சுன்னு சொல்றீங்க. இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பாஜகவோடு ஒரு நெருக்கமாக போகிறது, பாஜக பெரியார் எதிர்ப்பு உங்களை ரொம்ப நெருக்கமாக வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது இப்போ மீண்டும் இந்த விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சி எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைச்சிருக்குன்னா இதுக்குள்ள ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்களோ?
ஒருபோதும் இல்லை. நாங்க சொன்னது போல 8.2% வாக்கை கொடுத்து உங்களுடைய சின்னத்தை நீங்களே உறுதி செய்து கொள்ளலாம்ங்கிற உரிமையை யார் கொடுத்திருக்காங்கன்னா மக்கள் கொடுத்திருக்காங்க. இனிமேல் பாஜக நினைச்சாலே எங்கள்கிட்ட இந்த சின்னத்தை பறிக்க முடியாது அப்படிங்கிற உறுதியை யார் கொடுத்திருக்காங்கன்னா மக்கள் கொடுத்திருக்காங்க. அந்த மக்கள் கொடுத்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் தான் சின்னங்கிறது வருது. ரெண்டாவது, நீங்க சொன்னது போல அப்ப வேற சின்னம் கொடுத்துருக்கலாமே, விவசாய சின்னத்தை எப்படி உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்விதான் அவங்க கேட்கறாங்க இல்லையா? அப்போ இதுல இருக்கக்கூடிய சட்டத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் இங்கே ஒரு சின்னத்தை எப்படி உறுதி செய்து கொள்ளலாம்னா, நீங்கள் எந்த சின்னத்தில் போட்டியிட்டீர்களோ அந்த சின்னத்துல நீங்க வந்துட்டு அதை உறுதி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா அதில் இன்னொரு சட்டமும் இருக்கிறது. என்னன்னாக்க, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மற்ற மாநிலங்களில் வேற எந்த கட்சியும் பயன்படுத்தாத ஒரு சின்னத்தை அவர்களே எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தேர்தல் ஆணையம் ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய சின்னங்களில் ஒரு சின்னத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது ஒண்ணு. அதை தாண்டி ஒரு சட்டம் இருக்கிறது. என்னன்னாக்க, உங்களுக்கு ஏற்றாற் போல் ஒரு சின்னத்தை நீங்களே வரைந்து கொடுத்து அந்த தேர்தல் ஆணையத்திடமிருந்து ஒப்புதல் பெற்று நீங்க வாங்கிக் கொள்ளலாம். இதுதான் இருக்கக்கூடிய சட்டங்கள் இல்லையா?
ம்.
அப்போ ஏற்கனவே நீங்க போட்டியிட்ட சின்னத்தை எடுத்துக்கொள்ளலாம், இல்ல இதுவரை வேற யாரும் போட்டியிடாத சின்னத்தை எடுத்துக்கொள்ளலாம், இல்ல நீங்களே வரைஞ்சு கொடுத்து சின்னத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய சட்டத்தை தான் நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தி இருக்குது.
ம்.
அப்போ எங்களுக்கு உண்டான விவசாய சின்னத்தை நாங்களே வரைந்து எடுப்போம் அப்படின்னு அண்ணன் சொல்லி அதை கொண்டு போனார். பலரும் சொன்னாங்க, நீங்க வந்துட்டு கரும்பு விவசாய சின்னம் தான் உங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு மக்கள் மத்தியில பிரபலமா இருக்கே, அதே நீங்க எடுத்துக்கொள்ளாமே அப்படின்னாக்கா அண்ணன் வச்ச வாதம் இதுதான்.
ம்.
அது என்ன, கரும்புக்கு தனி விவசாயி, மஞ்சளுக்கு தனி விவசாயி, வாழைக்கு தனி விவசாயி. விவசாயினா விவசாயி, அவன் தனிப்பட்ட முறையில விவசாயம் செய்யக்கூடிய அத்தனை பேரும் விவசாயி தான்.
இல்ல, உயிருள்ள பொருட்கள்லாம் சின்னமாக வரக்கூடாது இப்படி எல்லாம் கூட சொல்லுவாங்களே.
கரும்பு <laughs> அதுதான் இது ஒரு குறியீடாக இருக்கு இல்லையா? உயிருள்ள எதையும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது விவசாயியை கொடுக்குதுன்னாக்கா, விவசாயி இறந்து விட்டான், இறந்து போய் கொண்டிருக்கிறது விவசாயங்கிறத குறியீடுங்கிறத அதுதான் அவங்க சொல்றாங்க. அப்போ விவசாயிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய சின்னங்கள் ஏற்கனவே இருக்குது.
ம்.
பல மாநிலங்கள்ல இன்னும் சில கட்சிகள் கூட விவசாயம் சார்ந்த, அதாவது டிராக்டருக்கு பின்னாடி இருக்கிற விவசாயி, கையில வந்துட்டு மண்வெட்டியோட இருக்கக்கூடிய விவசாயி, இது போன்ற விவசாயிகள்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த ஏற்கலப்பையோடு இருக்கக்கூடிய விவசாயி கூட வேற வடிவத்துல இன்னொரு இடத்துல கூட இருக்கு.
ம்.
ஆனா இந்த வடிவத்தை வரைந்து கொடுத்து இந்த வடிவம் தான் எங்களுக்கு வேண்டும் என்று எழுதி கொடுத்து வாங்கி இருக்கிறதுனாலதான் எங்களுக்கு இவ்வளவு காலதாமதமும் ஆனது.
இல்ல, இப்ப ஒருவேளை இந்த சின்னத்துக்கும் பின்னாடி ஏதாவது சூழ்ச்சிகள் செய்வதற்கோ ஏதாவது வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இதை எங்களிடமிருந்து பறிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னொரு சூழ்ச்சியை அவர்கள் செய்வார்கள், அது நிச்சயமாக நடக்கும்.
ம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்கள் முன்னாடி போட்டியிட்ட கரும்பு விவசாய சின்னத்தை இன்னொருவருக்கு ஒதுக்கி அதை எங்கள் சின்னத்தின் பக்கத்துல எவ்வளவு தூரம் கொண்டு வர முடியுங்கிற மாதிரி ஆரம்பிக்கிற மாதிரி பெயர்களை கொண்டவர்களாக அந்த கரும்பு விவசாய சின்னத்தை கொடுத்து முதல் பெட்டியிலே கரும்பு விவசாய சின்னமும் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு போட்டியிட வச்சு கரும்பு விவசாயியா அல்லது வந்துட்டு ஏற்கலப்பையோடு கொண்ட விவசாயியாங்கிறது மாதிரி மக்களை குழப்புவதற்குண்டான வேலைகளை அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள். அதுதான் அவர்களால் அதிகபட்சம் செய்ய முடிந்த சரியாக இருக்குமே தவிர இந்த விவசாய சின்னத்தை எங்களிடமிருந்து இனிமேல் பறிக்க முடியாது.
ம். ம்.
அதை உறுதியாக இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அமையும்.
ம். இப்போ இன்னொரு விஷயம், இப்போ சைமல்டேனியஸாக பலருடைய விமர்சனமாக இருக்கிறதுனா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தினமும் கூட பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடியவராக இருப்பார். அப்போ அந்த இந்த பிரச்சனைகளுக்கு கவுண்டர் கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. கடந்த ஒரு 20 நாட்களாக பெரிய அளவில் ஒரு ப்ரெஸ் மீட்டோ நேரடியாக பார்ப்பதில்லை. ஏற்கனவே தஞ்சாவூர் மீட்டிங்கில் பேசினது, இப்போது நேற்று ஹுமாயூன் அவர்களுடைய திருமண விழாவில் பேசினது. ஒரு ப்ரெஸ் மீட் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறார்களோ இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நாங்க மே 18 ஏற்பாடுகள்ல அண்ணன் வந்துட்டு தீவிரமா இருக்கிறாரு. அதனுடைய வேலைப்பாடுகள் நிறைய போயிட்டு இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது, அண்ணன் வந்துட்டு ஊடகங்களுக்கு வந்துட்டு என்னைக்குமே பயந்தது இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு நபர் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல்வாதியும் கேள்வி கொட்டு கொண்டு இருக்கும்போது திரும்பி ஓடிடுவாங்க. இல்லைங்க அந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது, இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது, திரும்பி ஓடிடுவாங்க. ஆனால் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு உக்காந்த இடத்துல இருந்து வேற ஏதாவது கேள்விகள் இருக்கான்னு கேட்டுட்டு எந்திரிக்கிற ஒரே ஆள் அண்ணன் தான். அப்படி இருக்கும்போது பிரஸ் மீட்டை தவிர்க்கிறாரு அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாங்கள் மே 18க்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கோம். இப்போ கூட வந்துட்டு ஐயா வைரமுத்து அவர்கள் வீட்டுக்கு போயிருந்திருந்தாங்க, ஹுமாயூன் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தாங்க, தஞ்சாவூர் இதுல பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பொது வெளிகளில் வந்து எல்லா வேலையும் செய்து கொண்டு தான் இருக்கோம்.
இல்லை, திடீர்னு ப்ரெஸ் மீட் பக்கமே காணுமே அப்படின்றது ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க.
நீங்க பிரஸ் மீட்டுக்கு உண்டான இது வந்துட்டு சந்திச்சு மட்டும் என்ன பயன்னு சொல்லுங்க. நீங்க நாங்க வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவ்வளவு தூரம் போராட்டம் பண்ணி எல்லாமே கொண்டு போனோம். எந்த ஊடகங்களும் அதை கொண்டு போய் சேர்க்கல. அதை வந்துட்டு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்னு சொல்லக்கூடிய மீடியாக்கள் அதை கொண்டு போய் சேர்த்திருக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்து நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பெரிய போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறது அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்திருக்கணும். அதை சேர்க்கவே இல்லை. அதுபோல அதுக்கு முன்னாடி நடந்த ஆர்ப்பாட்டங்களா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து நாங்க செய்யக்கூடிய இதா இருக்கட்டும், இதை எதையுமே வந்துட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கொண்டு போறது இல்லை. கான்ட்ரவர்சியா அவர் வந்துட்டு பேசுவாரு, அதை மட்டும் நாங்க கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னாக்க, இல்ல நான் கொஞ்ச நாள் ஒதுங்கி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணா அன்னைக்கே சொன்னாரு. ஆனா அதை தாண்டியும் பிரஸ்காரங்க கூப்பிட்டதை கொண்டுதான் அதன் பிறகு வந்துட்டு பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இப்பயும் வந்துட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லதுதான். மே 18க்கு பிறகு நீங்க அவரோட ஆட்டத்தை பார்ப்பீங்க.
ம்
எங்களுடைய எண்ணமே எங்களுடைய இதா வந்துட்டு சின்னமா வரணுங்கிறதுல உறுதியா இருந்தோம். விவசாயிங்கிறதே கொண்டு போகணும். எங்களுடைய எண்ணத்தின் உச்சமாக யாரு இருக்கிறாருன்னா அண்ணன் seeman தான் இருக்கிறார். அப்ப அவருடைய முகமே வரும்போது அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். நாங்கள் வரைந்து கொடுத்ததுல ஒரு 7-8 சின்னங்களை வரைந்து கொடுத்தோம். அதில் தேர்தல் ஆணையம் இதை தேர்ந்தெடுக்கும் போது அது அண்ணனுடைய முகமாகவே வந்துட்டு வருது அப்படின்னா எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா நான் சொன்னது போல மற்ற எல்லா கட்சியிலையும் சின்னங்கிறது அது தனிப்பட்ட முறையில இருக்கும். அண்ணனே எங்களுக்கு சின்னமா வராருன்னா அதை விட பலம் என்னவா இருக்க முடியும். இன்னொரு ஹிடன் டீட்டெயில் கூட அதுல இருக்கு, நீங்க பாத்திருப்பீங்களான்னு தெரியல. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா அது வந்துட்டு ஒரு ஏற்கலப்பையை பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உழவனுடைய சின்னம் அப்படிங்கறதான் வந்துட்டு நினைக்கிறது. ஆனா அதை நீங்க உற்று நோக்குங்க. நான் இப்ப சொன்ன பிறகு போய் பாருங்க. ஒரு கையில தான் ஏற்கலப்பையை பிடித்திருப்பார், இன்னொரு கையில புரட்சி வணக்கம் சொல்லியிருப்பார்.
ம்
அப்படியான சின்னமாக அது இருக்கும். நீங்க எடுத்து பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது கை வந்துட்டு புரட்சி வணக்கத்தை சொல்லியிருக்கக்கூடிய அண்ணனாக இருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு இதை விட பொருத்தமான சின்னம் இன்னொருவரால் வடிவமைக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு அப்படியான வடிவமைப்பை அண்ணன் வந்துட்டு செஞ்சு கொண்டு வந்து அதை சின்னமாக பெற்று அங்கீகாரத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறார்ல, இதுவே மிகப்பெரிய வெற்றி.
சரி.